மக்களே, ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா படம் ரிலீஸ் ஆகாமலே கோர்ட், சென்சார் போர்டு, பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் ஷேக் பண்ணுதுன்னா அது சாதாரண படம் கிடையாது. அதுதான் தளபதி விஜயோட jananayagan. இன்னைக்கு இந்த படத்துக்கு என்ன நடக்குது, ஏன் ரிலீஸ் தள்ளி போச்சு, சிபிஎஃப்சி ஏன் அப்ஜெக்ஷன் போட்டாங்க, கோர்ட் என்ன டிசிஷன் எடுத்தது, எல்லாத்தையும் சிம்பிளா சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியில ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்கு, அதனால கடைசி வரைக்கும் பாருங்க.
மக்களே, jananayagan ஒரு ருட்டீன் கமர்ஷியல் படம் இல்ல. அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்னைக்கே பொலிட்டிக்கல் டச் இருக்குன்னு பேச்சு கிளம்பிச்சு. சினிமா பிளஸ் பாலிடிக்ஸ் மிக்ஸ் ஆனதால இந்த படமுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூட்டினி ஆரம்பிச்சது. ஷூட்டிங் கம்ப்ளீட், மியூசிக், எடிட் எல்லாம் ரெடி. அப்போதான் ரியல் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது, CBFC issue. மக்களே, சிபிஎஃப்சி ரோல் என்னன்னா படம் பப்ளிக்கு சேஃபா இருக்கான்னு செக் பண்றது. ஆனா jananayagan படம்ல சில டயலாக்ஸ், சில சீன்ஸ் ரொம்ப சென்சிட்டிவா இருக்குன்னு போர்டு சொன்னாங்க. ப்ரொடியூசர் சைட் சொன்னது, இது ஃபிக்ஷனல் ஸ்டோரி, யாரையும் டைரக்டா அட்டாக் பண்ணல. ஆனா சிபிஎஃப்சி கட்ஸ் பிளஸ் சேஞ்சஸ் வேணும்னு இன்சிஸ்ட் பண்ணாங்க. அக்ரிமெண்ட் இல்லாததால மேட்டர் கோர்ட்டுக்கு போச்சு.
மக்களே, முதல்ல மட்ராஸ் ஹைகோர்ட் டிஸ்கஷன் நடந்துச்சு. ஆனா ஃபைனல் கிளாரிட்டி கிடைக்கல. அதுக்கப்புறம் மேட்டர் ஸ்ட்ரெயிட்டா சுப்ரீம் கோர்ட். latest update என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் கிளியரா சொன்னது, இந்த விஷயத்துல நாங்க டைரக்டா இன்டர்வீன் பண்ண முடியாது, ஹைகோர்ட்ல தான் ஃபைனல் டிசிஷன். அதாவது இம்மீடியட் கிளியரன்ஸ் இல்ல, ரிலீஸ் டேட் கன்ஃபார்ம் இல்ல, திரும்பவும் ஹைகோர்ட். அதனால தான் jananayagan இன்னும் ரிலீஸ் ஆகல.
மக்களே, இது சினிமா மட்டும் இல்ல. விஜய் சார் பாலிடிக்ஸ்ல என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த படம் மேல பொலிட்டிக்கல் லென்ஸ்ல தான் டிஸ்கஷன் போகுது. டைலாக்ஸ்ல சிஸ்டம், பவர், பீப்புள் டச் ஆகுறதால கான்ட்ரவர்சி இன்க்ரீஸ் ஆயிருச்சு. நேஷனல் லெவல்ல ஸ்டேட்மெண்ட்ஸ், சப்போர்ட், டிபேட் எல்லாம் நடக்குது. அதனால தான் அத்தாரிட்டிஸ் ரொம்ப காஷியஸ்.
மக்களே, கரண்ட் சுச்சுவேஷன் சிம்பிள். படம் ready, fans waiting, C B F C clearance pending, court verdict pending. High Court positive verdict கொடுத்தா, மைனர் கட்ஸ் அக்செப்ட் பண்ணினா ரீசென்சர் பாசிபிள். அதுக்கப்புறம் தான் நியூ ரிலீஸ் டேட். மக்களே, டிலே இருக்கலாம், ஆனா இம்பாக்ட் குறையாது. ரிலீஸ்க்கு முன்னாடியே jananayagan ஹிஸ்டரி கிரியேட் பண்ணிட்டுது. ரிலீஸ் ஆனா ரெஸ்பான்ஸ் வேற லெவலா இருக்கும். கொஞ்சம் பேஷன்ஸ், டைம் ஆன்சர் சொல்லும். மக்களே, இந்த இன்ஃபோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் வந்தா ஃபர்ஸ்டா நம்ம சேனல்ல தான். நான் உங்கள் பாலா வாய்ஸ். See you soon.